அன்பு வணக்கம். நான் உங்கள் கண்ணம்மா நீலகண்டன். அடுப்பில்லாமல் எண்ணெய் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரிய அவல் வகைகள், நாட்டு காய்கறிகள், மூலிகைகள், மலர்கள் இவற்றை கொண்டு நம்ம வந்து அடுப்பில்லாமல் எண்ணெய் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் சமையல் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம நவரத்ன சாதம் அப்படின்ற ஒரு இனிப்பு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: ஜீரக சம்பா அவல், தேங்காய் துருவல், வேர்க்கடலை, முந்திரி, பாதாம், மாதுளை முத்துக்கள், கற்கண்டு பொடி, ட்ரை ஃப்ரூட்ஸ், வெள்ளரி விதை, பூசணி விதை, வெள்ளை எள்ளு, காய்ந்த திராட்சை. இது வந்து நம்ம ஜீரக சம்பா அப்படின்ற நம்ம நெல் வகையிலிருந்து எடுத்த அவல். இந்த அவலை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வடித்து எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு ஒரு உதிரி உதிரியான சாதம் கிடைக்கும். இந்த சாதத்திலிருந்து தான் இப்போ நம்ம நவரத்ன சாதம். நவரத்ன சாதம் அப்படிங்கிறது ஏன் நவரத்ன சாதம் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்ம 9 வகையான dry fruits, dry nuts, dry seeds இதெல்லாம் வச்சு தான் நம்ம இந்த சாதத்தை இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து இதில் ஒரு பவுல் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கோம். இதுக்கு அரை பவுல் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா நமக்கு சாதம் வந்து உடையாமல் நம்ம நல்லா உதிரி உதிரியாக இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். கொஞ்சம் நம்ம கலக்கிறது வந்து பொறுமையாக கலக்கிக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம வச்சுருக்க இந்த ட்ரை சீட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இது எல்லாமே, நட்ஸு எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் என்னென்ன நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்னா, ட்ரையாக வந்து அத்திப்பழம், செர்ரி, கிவி, மேங்கோ இதெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்னதாக இதை மாதிரி கட் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளரி விதை, பூசணி விதை, வெள்ளை எள்ளு, காய்ந்த திராட்சை இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா சாதம் உடையாமல் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம இனிப்புக்கு வந்து நம்ம கற்கண்டு பொடி ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கற்கண்டு பொடி நம்ம ஆட் பண்ணுறச்ச நமக்கு கொஞ்சம் சாதம் வந்து நீர் விடுற மாதிரி வரும். அதனால் நம்ம வந்து பொறுமையாக கலக்கிக்கணும். இது கூட நம்ம இந்த மாதுளை முத்துக்கள் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தோன்னா நல்லா நமக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த நவரத்ன சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கும் நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம இந்த சீட்ஸு, நட்ஸு இதில் எல்லாமே நமக்கு வந்து இந்த HDL அப்படின்ற நல்ல கொழுப்பு தான் இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து இது க்ரன்ச்சினஸாகவும் இருக்கும். இது பசங்களும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துக்குவாங்க. இப்போ வந்து நம்ம இதை அவல் சாதத்தில் ஏன் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து இந்த அவலில் வந்து நமக்கு ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு நொதித்தல் முறையில் இது கிடைக்கிறதுனால இதோட சத்து வந்து முழுசாக நமக்கு கிடச்சிரும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி அவலில் வந்து ஒரு இனிப்பான சாதம் வந்து அந்த 9 வகையான ட்ரை நட்ஸு, சீட்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து ஜீரக சம்பா அவலில் வந்து இந்த நவரத்ன சாதம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தோம். நாளைக்கு வேறு ஒரு பாரம்பரிய ஆரோக்கியமான உணவு முறையுடன் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.